தங்கச்சி, தங்கச்சி, என்ன யாரையும் காங்கல? இந்த பாட்டியம்மாவையும் காணுமே. பாட்டியம்மா, பாட்டியம்மா.
ஆ என்னய்யா, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமா பாட்டி, நல்லா இருக்கேன். என்ன யாரையும் காணோம்?
வாப்பா உக்காரு வா.
நேற்று வந்தேன்ல பாட்டியம்மா, இன்னைக்கு பதில் சொல்லின்னு சொன்னீங்களே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
இரியா நின்னுக்கோ, என் மருமகளை கூட்டிட்டு வரையா. காமாட்சி, காமாட்சி, இங்க கொஞ்சம் வாயேன். ஆ என்னங்க அத்தை, சொல்லுங்க. கொஞ்சம் உடம்பு முடியலையா, படுத்துருந்தேன் அத்தை. அப்படியே தாயி, இந்த நேற்று வந்தார்ல அவர் வந்திருக்காரு, அதான் என்ன ஏதுன்னு விவரம் கேட்காரு, நீ என்ன சொல்லுவேல்ல? ஆ வாங்கண்ணே வாங்க.
இல்லை தான் நேற்று வந்தேன் இல்லை, அதான் என்ன ஏதுன்னு பதில் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
எல்லாம் நல்ல பதில் தானே, பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், அப்போ சரி பார்க்கலாமான்னு சொல்லிட்டான். அதான் நல்ல நாளாக பார்த்து ஒரு நாள் பொண்ணு பார்க்க போனோம்னே.
அப்படியே தாயி, ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் போய் பொண்ணுகிட்ட போய் பேசுதேன், என்ன ஏதுன்னு பேசிட்டு உங்களுக்கு நான் போனில் பதில் சொல்லுதேன். உங்கள் நம்பர் இருந்தால் தரீங்களா?
என்ன எனக்கு இந்த ஃபோன் நம்பர்லாம் சொல்ல தெரியாது, உள்ள ஒரு நோட்டில் எழுதி வச்சிருக்கேன் அம்மாவா, போய் எடுத்துட்டு வரனே.
ஆ சரிம்மா, சரி, நல்லதா நடக்குது. அப்புறம் நான் பொண்ணுகிட்ட போய் எல்லாம் பேசி எடுத்து உங்களுக்கு சொல்லுங்க. ரொம்ப நாளை போட்டு ஆக்காதீங்கம்மா, சீக்கிரமே பொண்ணை பார்த்து நல்லபடியாக முடிக்கக்கூடிய வழியை பார்ப்போம்னா.
ஆ சரியா சரி, நல்லபடியாக முடிச்சு கொடுங்க என் பேரனுக்கு. இந்தாங்கண்ணே, இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, என் சின்னம்மா தான் எடுப்பான், ஃபோன் பண்ணுங்க, அங்கே விவரம்லாம் கேட்டுக்கிட்டு என்னண்ணே.
ஆ சரிம்மா, சரி கொடு நம்பரை கொடு, நான் போராட்டு போன் போடுதேன், நான் கேட்டுட்டு எடுத்துட்டு. சரிங்கம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன். என்ன?
ஆ சரி தம்பி, சரி நல்லபடியாக முடிச்சு கொடுங்க. என்ன காமாட்சி, உனக்கு உடம்பு முடியலையா? நேற்றே சொன்னோம்ல போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வான்னு, கேட்டியா? சுக்காப்பி சுக்காப்பின்னு அப்படியே ஒரு நேரத்தை ஓட்டிட்ட. இப்போ பூமாரியை கூட்டிகிட்டு போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வா. ஆமாத்த, ஒரு ஊசி போட்டு வந்தால் கூட பரவாயில்ல போல தான், ரொம்ப முடியலை. நைட்லாம் தூக்கமே இல்லை, நேற்றும் தூக்கம் இல்லை, இன்னைக்கு தூக்கம் இல்லத்த, அதான் ஒரு மாதிரி இருக்குது. போய் ஒரு ஊசியை தான் போட்டுட்டு வரணும். நேற்றே சொன்னோம்ல காமாட்சி, ஒரு ஊசியை போட்டு வந்துருக்கலாம்ல. சரி இப்போ நான் வரட்டுமா? இல்லத்த வேண்டாம், பூ மாதிரி வரட்டும், அவ்வளோ வேணா கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை. அத்தை சோறு கறியெல்லாம் வச்சுட்டேன் அத்தை. உடம்பு முடியல இல்லைம்மா, யா நான் வச்சிருப்போம்ல, நீ கொஞ்சம் படுத்துருக்க வேண்டியதானே, நான் தான் இருக்கம்ல. இல்லத்த, எப்பவும் முழிக்கிற டயத்துக்கு முழிப்பு வந்துருச்சு, அதான் எல்லாம் வச்சுட்டேன், சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டேன். சரி பூ மாதிரி வரட்டு, அவ கூட போய் ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடுறேன் அத்தை. அந்த கழுதை எங்கிட்டு போச்சு? அவ அந்த பக்கத்தில் மீனா வீட்டுக்கு போயிருக்கா. அப்பத்தா அப்பத்தா, என்னடி கையில தூக்குச்சட்டியும் கையுமா வரவ? அப்பத்தா மீனா வீட்டுக்கு போனனா, அங்க நேத்துள்ள கறியெல்லாம் நிறைய மிச்சம் வந்துருச்சான், அதான் அம்புட்டையும் போட்டு சூடு பண்ணிட்டு இருந்தாக. அதான் எனக்கு ஒரு தூக்குச்சட்டி நிறைய கொடுத்தாக, கொண்டுட்டு போ நல்லா இருக்குன்னு பக்கத்து வீட்டுல எல்லாத்துக்கும் கொடுக்காக. அதான் நானும் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம அதை வச்சு சாப்பிட்றலாம்.
அடியே சின்ன ஒரு குண்டால வாங்கிட்டு வர வேண்டியதானே, பழைய கறி தானே, இதுக்கு எதுக்குடி இவ்வளோ பெரிய தூக்குச்சட்டி?
சும்மா இரு அப்பத்தா, நல்லா இருக்குது. எல்லா கறியும் போட்டு கலவையாக மிக் போட்டு சூடு பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா கொதிக்க கொதிக்க மணமாக இருந்துச்சு. இதை வச்சே நம்ம எல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு நாளைக்கு இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் செய்யாது.
யாரு மீனாக்கு அம்மாவா கொடுத்தா? அவ கொடுத்தா எப்பவுமே இப்படிதான் பெரிய பெரிய வாளிலையா கொடுத்து விடுவா. அவ கொடுத்தாலும் நீ ஒரு சின்ன தூக்கில் போதும்னு சொல்லி வாங்கிட்டு வர வேண்டியதானே, இம்புட்டு பெரிய வாளி நிறைய கொண்டு வந்திருக்க. சரி, இதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா சூடு பண்ணி இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். கொடு. இது முதலே தெரிஞ்சிருந்தா கறிப்புளி ஆக்கியிருக்க மாட்டேனே, இதை வச்சே சாப்பிட்ருக்கலாமே. சரி பூமாரி, அம்மாக்கு உடம்பு முடியல, பாவம் படுத்தே கிடக்கா, கூட்டிட்டு பேர் ஊசி போட்டுட்டு வா போ.
நேத்தே கூப்பிட தான் செஞ்சேன் அப்பத்தா, சுக்கு தண்ணி போட்டு குடிக்கேன் சுக்கு தண்ணி போட்டு குடிக்கேன்னு அப்படியே இருந்துக்கிட்டாங்க. நான் என்னையே இப்போமா இப்போ
அவ அப்படிதான் சொல்லுவா, நீ தானே கூட்டிட்டு போகணும்.
அட நேற்று ஃபுல்லாக கூப்பிட்டுருக்கேன் அப்பத்தா, அவங்க வரலன்னா நான் என்ன செய்ய? சுக்கு தண்ணி குடிக்கேன் சுக்கு தண்ணி குடிக்கேன்னு. இப்போ வந்து வாரீங்களா இல்லை இப்பவும் சுக்கு தண்ணி தான் போட்டு குடிக்கீங்களா?
இப்போ போவண்டி, வர்றேன். நல்லா முடியல, இல்லாட்டா நான் வருவேனா? உடம்புக்கே முடிய மாட்டுக்கு, என்னன்னே தெரியல. அதான் தாயி போய் ஒரு ஊசி போட்டுட்டு வா, உடனே கேட்கும். படுத்து படுத்து கிடந்தா உடம்பு சோவாலாம் இருக்கும். சரிங்க அத்தை, அப்போ நான் ஒரு ஊசி போட்டுட்டு வாரேன். சரவணா மத்தியானம் சாப்பிட வர மாட்டேன்னா மாறி வருவான் அத்தை. நான் வரப்பற வர முன்ன பின்ன ஆயிட்டாலும் அவளுக்கு வச்சு கொடுங்க அத்தை. இதை செய்ய மாட்டேனாத்தா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் பேரனு. நீ முதல்ல போய் ஊசி ஊசிட்டு வாப்பா.
சரி அப்பத்தா, அப்போ நாங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வரோம். என்ன வீட்டை பார்த்துக்க.
தெரியும்டி தெரியும் பாப்பா, கொஞ்சம் நாள் இவளுக்கு போதுமா.
என்னம்மா ஆஸ்பத்திரியில் ஒரு நாதியை காணும், நம்மதே வந்திருக்கோம்.
அடி சாயந்தர நேரம்ல டாக்டர் இனி தான் வருவார், ஆறு மணிக்கு அப்புறம் தான் இருப்பாங்க. இனி தான் அநேகமாக கூட்டம்லாம் வரும். நல்ல வேளை நம்ம மொதல் ஆளாக வந்துட்டோம், காமிச்சிட்டு ஓடிடுறான்.
என்னம்மா உனக்கு திடீர்னு காய்ச்சலா இருக்கு, என்ன என்ன அப்பா நினச்சி வருத்தப்பட்டியோ?
அதெல்லாம் இல்லை பூமாரி, சரவணனை நான் அடிச்சு போட்டோம்ல, அதான் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதை நினச்சி ஒன்றுனா நினச்சி நினச்சி தான் தூக்கமே வரல. அதில் வந்தே தான் இந்த காய்ச்சல். மனுஷனுக்கு மனக்கவலை மாத்திரம் இருக்கவே கூடாது பூமாரி.
சரிம்மா, நானும் உன்ட்ட அன்னைக்கு கேட்கணும் தான் இருந்தேன். நீ கோவத்தில் இருந்தியா, அதான் உன்ட்ட கேட்கல. அட அண்ணனை எதுக்குமா நீங்கள் அடிச்சீங்க? பாவம்ல, அவன் எப்போவுமே மனசில் பட்டதையும் பேசுவான், இல்லாததும் பொல்லாததும் அவன் சொல்ல மாட்டான்.
அடியே அதுக்குன்னு எங்கள் அண்ணன் நம்ம வா போன்னு பேசுவான், வாயா போயன்னு வர கேட்குறான். ஆ எல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க சொல்கிறியா? நான் என் அண்ணன்ட்ட பேசாட்டாலும் எனக்கு பாசம் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்குடி.
உனக்கு ஏன் பாசமும் நேசமும் ஒட்டி இருக்க மாதிரி தெரியுது. ஆனா மாமனுக்கு அப்படிலாம் ஒட்டி இருக்க மாதிரி கொஞ்சமும் தெரியல. அன்னைக்கு சட்டுன்னு என்கிட்டயே பேசிட்டாரே.
சரித்தா, விடு விடு. எல்லாம் கால நேரம் மாறும்போது எல்லாம் மாறும்.
காமாட்சி, காமாட்சி ஏறுங்க.
எங்க அம்மாதே நசக்கா, டாக்டர் வந்துட்டாங்களா? ஆறு மணிக்கு அப்புறம் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆமா, இன்னைக்கு பெரிய டாக்டர் வரல, டியூட்டி டாக்டர் தான் இருக்காங்க. போய் பாருங்க. ஆ போங்க, அந்த பேஷண்ட் போயிட்டாங்க, நீங்க போங்க.
சிஸ்டர், ரொம்ப டயர்டாக இருக்குது. பேஷண்ட்ஸ் வேற இருக்காங்களா?
டாக்டர்னு ஒரே ஒரு பேஷண்ட் தான் டாக்டர் இருக்காங்க. ஐ டாக்டரு எப்பவும் வேற ஒரு வயசான டாக்டர்லாம் இருப்பாரு. இன்னைக்கு என்ன இவங்க இருக்காங்க? இவங்க கண் டாக்டர் இல்ல?
ஓ ஆன்ட்டி, நீங்களா? பூமாரி டெய்லி நம்ம கண்ணிலே பட்டுட்டு இருக்காளே. <laughs> So what a nice girl.
Doctor தம்பி, நீங்கள் இங்கே இருக்கீங்க? எப்பவும் ஒரு பெரிய டாக்டர் தானே இருப்பாங்க.
அவங்க இன்னைக்கு லீவு, அதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
டாக்டர் தம்பி, ரெண்டு நாளாக தூக்கம் இல்லை சரியா. அதான் உடம்பெல்லாம் ஒரே அசதியாக ஒரு மாதிரி கிடு கிடுகிடுன்னு வருது.
ஓகே ஓகே, டெம்பரேச்சர் பார்த்தேன், ஒன் not two காமிக்குது. லைட்டாக ஃபீவர் இருக்குது. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிரும். அஹ் ஒரு இன்ஜெக்ஷன், டேப்லெட்ஸ் த்ரீ டேஸ்க்கு எழுதி எழுதியிருக்கேன். அஹ் சாப்பிட்டு பாருங்கள். இதில் கேட்கலன்னா இன்னொருக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
சரிங்க டாக்டர் தம்பி. ரெண்டு நாளாக தூக்கம் இல்லை சரியா. அதுவும் இல்லாமல் ஒரே நெஞ்சுக்குள்ளே ஒரு படபடப்பு போல். அதே ஒரு ஊசியை போட்டுட்டு வந்துடலாமேன்னு வந்தேன்.
Okay okay okay.
Doctor இங்க இருப்பாரு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. என்ன இப்போ அடிக்கடி டாக்டர் நம்ம கண்ணில் படுதாரு? காலையில வேற பாவம் ஏதோ சொல்லணும் சொல்லணும் சொன்னாரு, இன்னும் சொன்ன பாடு இல்ல. என்னதை தான் அப்படி சொல்லணும்னு நினைச்சிருக்காரோ தெரியலையே. சரிங்கம்மா, இதை கொண்டு கொண்டுட்டு நீங்க பத்தாம் நம்பர் ரூமுக்கு போங்க.
ஆ சரிங்க நர்சம்மா.
டாக்டர் வேற பேஷண்ட்ஸ் எதுவும் இல்லை doctor.
Okay sister, okay. அப்புறம் ஏழாம் நம்பர் ரூமில் ஏதோ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கேனுக்கு அவர் வந்துட்டாரு, என்ன போய் பார்த்துட்டு வரீங்களா?
Okay doctor.
என்ன பூமாரி, டெய்லி நம்ம மீட் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ஆமாங்க டாக்டர், என்னன்னு தெரியல.
நாளைக்கு தண்ணி எடுக்க வருவீங்களா காலையில்?
ஐயோ தெரியலைங்களே, இன்னைக்கு ஏதோ வந்தேன் எந்திரிச்சேன்னு.
ப்ளீஸ் பூமாரி, எனக்காக நாளைக்கு வருவீங்களா?
ஆ சரிங்க டாக்டர், பார்த்துக்கிட்டு என்னன்னு. டாக்டர் கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்கள் பேர் என்னது?
என்னோட பேரா? ஏன், எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை அடிக்கடி பார்க்குறமே, ஒரு பேர் கூட தெரியலையே, அதுக்கு தான் கேட்டேன்.
என்னோட பேரா? அருண்.
ஓ அருணா உங்கள் பேர்? நல்ல பேர் தான்.